வணக்கம். தேர்தலுக்கு இன்னும் முழுதாக 15 மாதங்களே இருக்கின்றன. புதிய புதிய கூட்டணி முஸ்திப்புகள், அரசியல் நகர்வுகள் என தமிழக அரசியல் களத்தில் அனல் பறக்கிறது. ஆனால் அதிமுக கூடாரமோ களையிழந்து கிடக்கிறது. தூங்கிக் கொண்டிருந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடியையும் விசாரிக்க அனுமதி அளித்திருக்கிறது நீதிமன்றம். இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கில் அவரை நேரில் ஆஜராக சொல்லி தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. இதற்கிடையே ஒரு பிரயோஜனம் இல்லாத கள ஆய்வு குழுவை எதற்காக அமைத்தார் எடப்பாடி என கட்சிக்குள்ளேயே சீனியர்கள் பலரும் பொறுமத் தொடங்கியிருக்கிறார்கள். வழக்கு, உட்கட்சி பிரச்சனை, கூட்டணி பஞ்சாயத்து, டெல்லியின் அரசியல் கேம் என நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு பிரச்சனை தலையில் இடியாய் வந்து விழுந்து கொண்டே இருப்பதால் மொத்தமாக வீக்காய் தான் போயிருக்கிறார் எடப்பாடி. அப்படி என்னதான் நடக்கிறது அதிமுகவில்? உட்கட்சி தேர்தல் மற்றும் புதிய நிர்வாகிகள் நியமனத்துக்கு தயாராக வருகிறது அதிமுக. அதற்காக புதுப்பிக்கப்பட்ட உறுப்பினர் அட்டைகளை வழங்கும் பணியை பொதுக்குழுவுக்கு முன்னதாகவே முடிக்க உத்தரவிட்டிருந்தது கட்சி தலைமை. அந்த பணிகளை மேற்பார்வை செய்வதோடு கட்சியின் கிளை, வார்டு, வட்டக்கழகங்கள் மற்றும் சார்பணியின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளவும் முன்னாள் அமைச்சர்கள் 10 பேர் கொண்ட கள ஆய்வுக்குழுவை அமைத்தார் எடப்பாடி. அதன்படி அமைப்பு ரீதியாக இருக்கும் மாவட்டங்களில் ஆய்வுக் கூட்டங்களும் நடத்தப்பட்டன. அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் வெடித்தன. இந்த கள ஆய்வுக் கூட்டங்களில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, கடலூர் மாவட்ட கழக நிர்வாகிகள் மீது கீழ்மட்ட நிர்வாகிகள் வெளிப்படையாகவே புகார் எழுப்பினார். நெல்லை, மதுரம், திருப்பரங்குன்றம், குமரி, கும்பகோணத்தில் நடந்த ஆய்வுக் கூட்டங்களில் மோதல்களை வெடித்தன. முன்னாள் அமைச்சர்கள் முன்னிலையிலேயே அடிதடி காட்சிகளும் அரங்கேறின. கட்சி பிரச்சனை பூதாகரமாவதை தொடர்ந்து சில மாவட்ட செயலாளர்கள் சுதாரித்துக் கொண்டு தங்களுடைய ஆதரவாளர்கள் மட்டுமே வைத்து கண் துடைப்பு ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அது போன்ற கண் துடைப்பு கூட்டத்தை கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியும் செய்திருக்கிறார் என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். எடப்பாடியின் சொந்த மாவட்டமான சேலத்தில் புறநகர் மாவட்ட செயலாளரான இளங்கோவனுக்கு எதிராக நிர்வாகிகள் பலரும் போர்க்கொடி உயர்த்த ஆயத்தமானார்கள். அப்படி நடந்தால் கட்சி மானத்தோடு தன்மானமும் பறந்துவிடும் என்று அச்சப்பட்ட எடப்பாடி சேலம் ஆய்வுக் கூட்டத்தை தனது தலைமையிலேயே நடத்தியிருக்கிறார். ஒரு மாவட்ட செயலாளர் தலைமையேற்று நடத்த வேண்டிய கூட்டத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் நடத்துவதற்கு அவசியம் என்ன? இதுபோல்தான் தலைவர் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் நடந்து கொண்டார்களா? பொதுச் செயலாளர் காட்டிய அதே பாதையில் திண்டுக்கலுக்கு சீனிவாசனும், கோவைக்கு வேலுமணியும், நாமக்கலுக்கு தங்கமணியும், விழுப்புரத்துக்கு CV Shanmugam என அவரவர் சொந்த மாவட்டத்தில் சத்தமில்லாமல் ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறார்கள். கட்சியின் பிரச்சனைகளை ஆய்ந்தறிந்து தக்க ஆலோசனைகளை சொல்வதற்காக அமைக்கப்பட்ட கள ஆய்வுக்குழு தங்களின் அறிக்கையை டிசம்பர் 7ஆம் தேதிக்குள் எடப்பாடியிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது.
ஆனால் இன்று வரை ஆய்வு அறிக்கை எதுவும் சமர்ப்பிக்கப்படவில்லை. புகாருக்கு உள்ளானவர்கள் மீது நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதற்கெல்லாம் மேலாக சென்னையில் உள்ள 9 மாவட்டங்களுக்கு இன்னும் கள ஆய்வே நடத்தப்படவில்லை. கள ஆய்வு என்கின்ற பெயரில் ஒரு உருப்படாத நாடகத்தை நடத்துவதற்கு பதிலாக சும்மாவே இருந்திருக்கலாமே, செலவும் நேரமாவது மிச்சமாயிருக்கும். ஜெயலலிதா இருந்தவரையில் கட்சி ரீதியான பிரச்சனைகளை ஆராய்ந்து எப்படிப்பட்ட முடிவுகளையும் தீர்க்கமாக தைரியமாக எடுப்பார். அவர் உத்தரவுக்கு அனைவருமே கட்டுப்பட்டு நடப்பார்கள். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு கட்சிக்குள் ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். புது புது பிரச்சனைகளை உருவாக்கினார்கள். ஒற்றை தலைமை வந்தால்தான் கட்சிக்குள் கட்டுப்பாடு வரும் என தொண்டர்களும் நிர்வாகிகளும் முடிவெடுத்து தான் ஒருங்கிணைப்பாளர் என்கின்ற பதவியை நீக்கினார்கள். பொதுச் செயலாளர் பொறுப்புக்கும் எடப்பாடி வந்தார். ஆனால் அந்த பதவியில் அவர் அமர்ந்து 3 ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன. ஆனால் இதுவரை உருப்படியாக எதுவுமே கட்சிக்குள் நடக்கவில்லை. கட்சிக்குள் கட்டுப்பாடும் ஒழுக்கமும் கூட இல்லை. பிரச்சனைகளும் பின்னடைவும் தோல்விகளும் மட்டுமே மிச்சம். அவரால் தைரியமாக எந்த முடிவும் எடுக்க முடியவில்லை. இது அதிமுக எனும் கட்சிக்கு பெரும் பலவீனம். நாடாளுமன்ற தேர்தலில் 7 தொகுதிகளில் டெபாசிட் இழந்த போதும் தவறு செய்த ஒரு நிர்வாகியின் மீது கூட எடப்பாடியால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. தற்போது பெயருக்கு கள ஆய்வு கூட்டங்களை நடத்திவிட்டு புகாருக்கு உள்ளானவர்களை நீக்க முடியாமல் திக்கி திணறுகிறார். மாபெரும் இயக்கமான அதிமுகவை வழிநடத்துவதில் தடுமாறுகிறார். ஒரு பொதுச் செயலராக ரொம்பவே பலவீனமாக இருக்கிறார். இதே நிலை தொடர்ந்தால் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள பெரிய அளவில் இயக்கம் தடுமாறும். கள ஆய்வு குழு கலாட்டாக்கள் ஒரு பக்கம் என்றால் கூட்டணி விவகாரம் சொதப்பி தள்ளுகிறார் எடப்பாடி என சூட்டை கிளப்புகிறார்கள் கட்சிக்காரர்கள். கூட்டணி குறித்தான எடப்பாடியின் தொடர் சமாளிப்புகளை மேல்மட்ட நிர்வாகிகளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னதான் திட்டம் வச்சிருக்கீங்க என கேள்வி கணைகளை தொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கட்சியை வலுப்படுத்துவதற்கான வேலைகளை மட்டுமே நீங்கள் பாருங்கள், வலுவான கூட்டணி அமைக்கும் பொறுப்பை நான் பார்த்துக் கொள்கிறேன் என வீராவேசமாக பேசினார் எடப்பாடி. ஆனால் கூட்டணியை உருப்படியாக அமைக்கவில்லை. தற்போது நடந்திருக்கும் கள ஆய்வு கூட்டங்களிலும் அதே கருத்தை தான் சீனியர்கள் வழியாக வேறு வேறு வார்த்தைகளில் சொல்லியிருக்கிறார் எடப்பாடி. ஆனால் கடைவிரித்தேன் கொள்வாரில்லை என்பதுதான் அதிமுகவின் யதார்த்த நிலை. உதாரணமாக திமுக கூட்டணியில் கட்சிகள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறினால் விஜயுடன் அணி சேர்வதையே தங்களுடைய முதல் ஆப்ஷனாக வைத்திருக்கின்றன. நாம் தமிழர் கட்சியும் கூட விஜயுடன் கூட்டணி வைக்கத்தான் விரும்பியது. அதிமுக அழைத்தது நான் மறுத்துவிட்டேன் என பேசி வருகிறார் சீமான். ஒரு வகையில் எல்லா கட்சிகளுமே இரண்டாவது ஆப்ஷனில் தான் அதிமுகவை வைத்திருக்கின்றன. ஏற்கனவே கூட்டணியில் இருந்தவரும் கூட மதிமேல் பூனையாக தான் இருக்கிறார்கள். அதே போல விஜயும் திமுக கூட்டணியில் கட்சிகளை தான் தன்னுடைய முதல் ஆப்ஷனாக அரவணைக்க திட்டமிடுகிறார். அதிமுகவை அவர் சீண்ட கூட இல்லை.
திமுக ஆட்சி மீதான அதிருப்தியில் இருக்கும் அறிவாலய கூட்டணி கட்சிகள் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக நோக்கித்தான் வர வேண்டும். அப்போதான் அதிமுகவின் செல்வாக்கு உயரும். ஆனால் இங்கு எல்லாமே தலைகீழாக நடந்து கொண்டிருக்கின்றன. கூட்டணிக்கு அதிமுக தயாராக இருந்தும் நம்பி வருவதற்கு கட்சிகள் தயாராக இல்லை. இந்த அவலத்துக்கு யார் பொறுப்பேற்பது? அவ்வளவு ஏன், தேர்தல் வியூகம் வகுக்கும் நிறுவனங்கள் கூட அதிமுகவின் வேலையை செய்ய தயக்கம் காட்டுகின்றன. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுக்காக சமூக வலைத்தளங்களில் தேர்தல் வியூகத்தை வகுத்து கொடுத்த ஒரு நிறுவனத்திடம் 2026 தேர்தலுக்காக அதிமுக தரப்பில் பேசப்பட்டது. ஒப்பந்தம் கையெழுத்தாவதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் ஒரு கள ஆய்வை மேற்கொண்டது அந்த நிறுவனம். அதில் என்ன ரிசல்ட் வந்ததோ தெரியவில்லை. அதிமுகவுடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மறுத்துவிட்டனர். தற்போது அந்த நிறுவனம் திமுக பக்கம் சாயத் தொடங்கிவிட்டது. அதிமுக தலைமையின் மீது வியூக நிறுவனங்களுக்கு நம்பிக்கையில்லை என்பதாகத்தானே இதை புரிந்து கொள்ள முடியும். பாஜக கூட்டணியில் இருந்தபோது கண்மூடித்தனமாக அவர்களை ஆதரித்ததுக்கு இப்போது அனுபவித்து வருகிறது அதிமுக. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கனிம வள சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட போது அதிமுக அதை ஆதரித்தது. சட்ட திருத்தத்துக்கு தான் அதிமுக ஆதரவு அளித்ததை தவிர டங்ஸ்டன் சுரங்கத்தை தமிழகத்தில் அமைப்பதற்கு ஆதரவு அளிக்கவில்லை என்று சொல்லப்பட்டது. ஆனால் பாஜகவை ஆதரித்த ஒரே பாவத்துக்காக மொத்த பாவ கணக்கிலும் எங்கள் தலையில் ஏற்றிவிட்டது திமுக. அவர்களுக்கு பதிலடி கொடுக்க அதானி விவகாரத்தை எடப்பாடி கையில் எடுத்திருக்கலாம். ஆனால் சட்டமன்றத்தில் அது குறித்து பாமக பேசிய போதும் எடப்பாடி ஏனோ வாயே திறக்கவில்லை. இப்படி செயல்பட வேண்டிய இடங்களெல்லாம் அலட்சியமாக இருந்தால் பிரதான எதிர்க்கட்சி என்று எப்படி சொல்லிக் கொள்ள முடியும்? வலுவான கூட்டணி அமைக்கவில்லை, நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு நடவடிக்கை இல்லை, கள ஆய்வுக் குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்படவில்லை, அதானி விவகாரத்தை சட்டமன்றத்தில் எழுப்பவில்லை என எடப்பாடியை சுற்றி அவரது கட்சிக்காரர்களே கத்திகளை சகுட்டு மேனிக்கு வீசும் நிலையில் நீதிமன்றத்திலும் அவருக்கு நெருக்கடிகள் முற்றியிருக்கின்றன. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட தீபு, சதீசன், சந்தோஷ்சாமி ஆகியோர் கொடநாடு சம்பவத்தில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியும் சசிகலாவையும் விசாரிக்க வேண்டும் என்று நீலகிரி நீதிமன்றத்தில் கோரியிருந்தனர். கொடநாடு எஸ்டேட் மேலாளர் நடராஜனை மட்டும் விசாரிக்க நீலகிரி நீதிமன்றம் அனுமதி அளித்த நிலையில் அந்த உத்தரவை எதிர்த்து அவர்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரித்த நீதிபதி பி. வேல்முருகன் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பு சாட்சிகளாக எடப்பாடி பழனிசாமி, சசிகலா உள்ளிட்ட 9 பேரை விசாரிக்க அனுமதி அளித்து சமீபத்தில் உத்தரவிட்டார். அந்த உத்தரவில் எடப்பாடி பழனிசாமி தற்போது முதலமைச்சராக இல்லை, வழக்கு தொடர்பான உண்மைகளை வெளிக்கொண்டு வர அவரை சாட்சியாக விசாரிக்க வேண்டும் என்ற காரணங்களில் நியாயம் இருக்கிறது.
சம்பவம் நடந்தபோது கொடநாடு எஸ்டேட்டுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு விலக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணங்களை கண்டறிய வேண்டும். அதனால் எடப்பாடி பழனிசாமியும் சசிகலாவையும் விசாரிக்க வேண்டும் என்றிருக்கிறார் நீதிபதி வேல்முருகன். அதைத் தொடர்ந்து கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு எடப்பாடி நோக்கி திரும்பியிருக்கிறது. அதே போல இரட்டை இலை சின்னம் தொடர்பாக திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் தொடர்ந்த வழக்கில் ஓபிஎஸ் உட்பட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் 4 வாரங்களுக்குள் கேட்டு முடிவெடுக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டது சென்னை உயர்நீதிமன்றம். அதன்படி இரட்டை இலை சின்னம் தொடர்பாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியும் ஓபிஎஸும் வரும் டிசம்பர் 19ஆம் தேதிக்குள் எழுத்துப்பூர்வமாக பதிலளிக்க வேண்டும். டிசம்பர் 23ஆம் தேதி நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கிறது. கர்நாடகா சட்டமன்ற தேர்தல் முதல் நாடாளுமன்ற தேர்தல் வரை எடப்பாடி தலைமையிலான அதிமுக தான் இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டது. இந்த நிலையில் கட்சியில் இல்லாத ஓபிஎஸ்ஸையும் எடப்பாடியும் ஒன்றாக டெல்லியில் ஆஜராக உத்தரவிட்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். இது டெல்லி ஆடும் அரசியல் கேம் தான் என்கிறார்கள் அதிமுகவினர். தலைக்கு மேல் கத்தியா தொங்கும் வழக்குகள், உள்கட்சி பிரச்சனைகள், சீனியர் நிர்வாகிகளின் அதிருப்திகள், கலகங்கள், வெளியேற்றப்பட்டவர்களின் காய் நகர்த்தல்கள், வலுவில்லாத கூட்டணி கணக்கு, டெல்லியின் கேம் என ரொம்பவே திணறி போயிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவரது தலைமையின் மீதான நம்பிக்கை தொண்டர்களிடமும் கட்சி நிர்வாகிகளிடமும் நாளுக்கு நாள் தேய்ந்து கொண்டே போகிறது. பலவீனமான பொதுச் செயலாளர் என கட்சிக்காரர்களை முணுமுணுக்கும் அளவுக்கு போயிருக்கிறது நிலைமை. என்ன செய்ய போகிறார் எடப்பாடி?